சென்னை தாம்பரம் அருகே உள்ள பள்ளிகரனையில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் அண்ணாமலை அன்பு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஆதரவாக ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஜீவன், இந்த கூட்டத்தின் நோக்கம் சமூக சேவை, தொழில் மற்றும் விவசாய வளர்ச்சி, லஞ்சம் ஊழல் இல்லாத சமுதாயம் உருவாக்குவது என தெரிவித்தார். மேலும் அண்ணாமலை அவர்களின் அன்பு, நேர்மை, சேவை மனப்பான்மையால் உருவான அமைப்பாக இது இயங்கும் என்றும் அவருக்காக மாநிலம் முழுவதும் உறுதுணையாக செயல்படுவோம் என்றும் உறுதியளித்தார். நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட தலைவராகவும் பிரதிநிதியாகவும் புதிய நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தப்பட்டனர். சென்னை செய்திகளுக்காக எஸ். பிரபு.
இந்த நிகழ்ச்சியின் நோக்கமே சமுதாய சேவை, சமூக சேவை, மக்களுக்கு உதவுவது, தொழில் வளர்ச்சியில் உதவுவது, விவசாய வளர்ச்சியில் உதவுவது, லஞ்சம் ஊழல் தவிர்த்து
அமைப்பு இது தமிழ்நாடு. அந்த எப்படி எழுத்து அமைக்க முடியும்? அப்ப வெறும் எழுத்துதான் இருக்கும், முகம் தெரியாது. அதுக்காக அண்ணன் எந்த உள்தாக்கமும் இல்லை. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நம்ம பாரத பிரதமர் பீச் ஓரத்தில் இருக்க பாட்டெல்லாம் பொறுக்குனாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு மகானே தூய்மை இந்தியா கொண்டு வந்தது நான் கொண்டு வரல, ஐயா மோடி ஐயா கொண்டு வந்தது. அப்ப அந்த தூய்மை பணி அந்த இடத்துல ரொம்ப மோசமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம
அதை ஃப்ரீடமா பண்றதுக்காக இந்த சமுதாய அமைப்புல செய்யறோம் நாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறோம்.
சொல்லல.
சேவை மனப்பான்மை. சேவை மனப்பான்மை.
ரெண்டாவது வந்து ஒரு விஷயத்தை நான் நம்ம பண்ண குத்தி வெளியே காட்டாதீங்க, நாரி இல்லையா? நம்ம பண்ண குத்தினாலே நார் தானே செய்யும். நம்ம கட்சி.